வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Varunis Kitchenல ஒரு சூப்பரான முட்டை மசாலா தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 4 முட்டையை ஒரு 3.5 கப்பு தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாங்க. அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாங்க. அதில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் சோம்பு 1 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் வெட்டிட்டு சேர்த்துக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாடை போகிற அளவுக்கு வறுத்துக்கலாங்க. நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற 4 முட்டையை லைட்டாக கீரல் போட்டு இப்போது இந்த மாதிரி வெள்ளைக்கருவையும் மஞ்சக்கருவையும் தனித்தனியாக பிரித்து வச்சிடலாங்க. இந்த வெள்ளைக்கருவை இந்த மாதிரி சின்ன சின்னதாக வெட்டிடலாங்க. இப்போது இதுக்கு தேவையான மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாங்க. மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. சில்லி பொடி ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. மல்லித்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. கரம் மசாலா ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. உப்பு ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. பண்ணிக்கலாங்க. இந்த மசாலாவோட பச்சை வாடை போகிற அளவுக்கு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா பரட்டிக்கலாங்க. இப்போது மசாலாவோட பச்சை வாடை நல்லா போயிடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த ஒயிட் எக்ஸை மட்டும் அதில் போட்டுக்கலாங்க. இப்போது இந்த மஞ்சக்கருவை சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை ஒரு இது எல்லாமே நல்ல மசாலாவில் சேர்கிற அளவுக்கு லைட்டாக ஒரு மிக்சிங் கொடுத்துக்கலாங்க. இப்போ சிம்மில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் வேக வச்சுக்கலாங்க. இப்போது முட்டை மசாலா சூப்பர் ரெடி ஆயிடுச்சுங்க. லைட்டாக கொத்தமல்லி தழை தூவி அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. முட்டை மசாலா பிடிச்சிருந்துச்சுன்னா வர்ணிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்று கிடைக்குங்க. இந்த முட்டை மசாலாவை இதே மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் friends. Thank you friends, thank you for வாட்சிங்.